பதினைந்தாவது புதுச்சேரி சட்டப்பேரவையின் ஐந்தாவது கூட்டத்தொடரின் இரண்டாவது பகுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு சட்டப்பேரவை மண்டபத்தில் கூட்டப்பட்டது. மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஆர் செல்வம் அவர்கள் திருக்குறளை வாசித்து தொடங்கி வைத்தார். இக்கூட்டத்தில் மாண்புமிகு முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள், மாண்புமிகு புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் ராமச்சந்திரன் அவர்கள், கர்நாடக மாநில மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எஸ் எம் கிருஷ்ணா அவர்கள், திரு ரத்தன் டாடா அவர்கள், டாக்டர் கே எம் செரியன் அவர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு நீலகங்காதரன் அவர்கள், திரு காத்தவராயன் அவர்கள் ஆகியோர் மறைவுக்கு இரங்கல் தீர்மானத்தை மாண்புமிகு முதலமைச்சர் ந. ரங்கசாமி அவர்கள் முன்மொழிந்தார். இரங்கல் தீர்மானத்தில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள், மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் திரு சிவா அவர்கள், மாண்புமிகு சட்டசபை துணைத் தலைவர் பி ராஜவேலு அவர்கள், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் திரு வைத்தியநாதன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு நாஜிம் அவர்கள் ஆகியோர்
இரங்கல் தெரிவித்து பேசினர்.
பின்னர் சபாநாயகர் அவர்கள் மறைந்த தலைவர்களை பற்றின குறிப்புகளை வாசித்தார். மறைந்த தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அனைவரும் எழுந்து நின்று அஞ்சலி செலுத்தினர். பின்னர் இக்கூட்டத்தில் சட்ட முன் வரைவுகளுக்கு இசைவு அளித்ததை அறிவித்தல், மாற்றி அமைக்கப்பட்ட குழுவின் அமைப்பு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான அரசின் கூடுதல் செலவின மதிப்பீடுகளை காட்டுகின்ற அறிக்கை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான துணை கொடைகளுக்கான கோரிக்கைகள், அரசினர் சட்டம் முன் வரைவு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதி ஒதுக்க சட்டம் முன் வரைவு மற்றும் அரசினர் சட்டம் முன் வரைவுகள், மேலும் அரசு துறைகளின் தணிக்கை அறிக்கைகளும் சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் புதுச்சேரி சட்டப்பேரவை காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது.